PTN Cinema சார்பாக எல்லோருக்கும் ஜனவரி 26 குடியரசு தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 154 படங்கள் நடித்திருக்கிறார். 154 படங்கள் நடித்திருந்தாலும் பாதி படங்களுக்கு மேலே நாட்டுப்பற்று உள்ள படங்களால் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பார்கள். எப்போதும் நாட்டு மேலே அதிகமாக பற்றுள்ளவர்கள். அதுவும் கேப்டன் படங்கள் என்றாலே நாட்டுப்பற்று உள்ள படங்கள் மிக முக்கியத்துவமாக கொடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்படி இருக்கும்போது ஜனவரி 26 அன்று வெளிவந்த ஒரே ஒரு படம் தான் கேப்டன் அவர்களுக்கு. 154 படங்கள் நடித்திருக்கிறார்கள். அதிலும் கேப்டன் அவர்களுக்கு ஒரே ஒரு படம் மட்டும்தான் ஜனவரி 26 அன்று வெளிவந்த படம். அந்த படம் தான் நான் சூடிய மலர். இந்த படம் 26/1/1983 வருடம் வெளிவந்தது. கோவிந்தராஜன் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், Subhadra, GS Govindarajan, junior Balaiah, Goundamani, Chandralekha, Sasikala போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஓரளவு ஆவரேஜ் தான் போச்சு. இந்த ஒரு படம் மட்டும்தான் ஜனவரி 26 அன்று இந்த படம் வெளிவந்தது. இந்த படம் ஓரளவு சுமாரான படமாக இருந்தாலும் இந்த படம் ஒரு ஹிட்டை கொடுத்த படமாக தான் அன்றைய காலகட்டத்தில் தெரிந்தது. ஜனவரி 26 அன்று வெளிவந்த ஒரே ஒரு படம் எதுவென்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நான் சூடிய மலர். இந்த ஒரு படம் மட்டும்தான் ஜனவரி 26 அன்று கேப்டன் நடித்த 154 படங்களில் இந்த ஒரு படம் மட்டும்தான் வெளிவந்தது ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, next.